Welcome guys. இன்னைக்கு நம்ம travel எங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நாமக்கல் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நாமக்கல் நியூ பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும். ஸோ அதனால் நம்ம எப்போவுமே ஆரம்பிக்கிற ஸ்டார்டிங் பாயிண்ட்லேருந்து ஆரம்பிக்காமல் அப்படியே ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உள்ளேயும் பார்த்துட்டு அப்படியே நேராக நம்ம நாமக்கல் புது பஸ் ஸ்டாண்டு போகிறது தான். பார்த்தீங்கன்னா பஸ்ஸு பார்த்தீங்கன்னா எண்ணி பார்த்தா கூட பத்து கூட வராது கணக்கு. மொத்தமாக அங்கே ஒரு பஸ்ஸு, அங்கே மொத்தமாக ஒரு மூணு, இங்கே ஒரு நாலு, மினி பஸ் ஒன்று அஞ்சு, இவ்வளோ பஸ் தான் இருக்குது. முன்னெல்லாம் பஸ்ஸே நிற்கிறதுக்கு இடம் இல்லாமல் இருக்கும். ஆனால் இப்போ அப்படி இல்லை. நம்ம புது பஸ் ஸ்டாண்ட் வந்ததுலேருந்து இங்கே ஃபுல்லாக ஒன்லி நகர பேருந்து மட்டும்தான் இந்த இடத்துல ஃபுல்லாக. நம்ம கரெக்டாக வழக்கம் போல் எப்போவுமே இந்த இடத்துலேருந்து ஆரம்பிப்போம். அதே மாதிரி இங்கேருந்து அப்படியே இந்த போர்டை காமிச்சிட்டு நாமக்கல் மாநகராட்சி அறிஞர் அண்ணா பேருந்து நிலையத்திலிருந்து இப்போ ஆரம்பிச்சிருக்க நாமக்கல் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையம் வரைக்கும் நம்ம போக போகிறோம். என் ஃப்ரெண்டு போகிறான் டிஷர்ட் போட்டுக்கிட்டு, ஒயிட் கலர் டிஷர்ட் போட்டுக்கிட்டு. ஏன் கொஞ்சம் வாங்கப்பா வாங்கப்பா. ம் ஓகே. இப்போ வந்து நம்ம எது வழியாக எந்த road வழியாக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, கடைவீதி road வழியாக போக போகிறது இல்லை. நம்ம வந்து பஸ்ஸு காரு எல்லாம் போகிற கோட்டை road வழியாக தான் நம்ம போக போகிறோம். சிக்னல் போட்டாங்க கரெக்டாக நான் வரும்போது மட்டும் சிக்னல் போட்டுறாங்க இந்த இடத்துல. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த ரைட் சைடும் திரும்பி போகலாம். பட் ஆனால் நம்ம வந்து கோட்டை road வழியாக தான் போக போகிறோம். கடைவீதி road வழியாக போயிருக்கலாம். பட் வரும்போது கடைவீதி road வழியாக வருவோம். ஸோ அதனால் இந்த வியூ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் மேக்ஸிமம் வந்து நம்ம காரு பஸ்ஸு எல்லாம் இந்த road வழியாக தான் போகும். அதனால் இதே வழியில் நம்மளும் போயிட்டு வருவோம். போன வாரமே பஸ் ஸ்டாண்டு வந்து எடுத்தேன் நான். கரெக்டாக அப்போ எடுக்கும்போது கொஞ்சம் க்ளௌடியாக இருந்தனால வெளியில் அந்தளவுக்கு இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு சரி இன்னொரு நாள் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். எடுக்கல அன்றைக்கி. சரி இன்னைக்கு கன்ஃபார்ம் எடுத்துடலாம் ஆ அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுக்கிறது. இன்றைக்கும் கொஞ்சம் க்ளௌடியாக தான் இருக்குது. பட் அன்னைக்கு இருந்ததுக்கு இன்றைக்கி எவ்வளோ நல்லா இருக்குது கிளைமேட்டு. ம் இங்கே அப்படியே சிலம்ப கவுண்டர் பூங்கா ரைட் சைடு. எந்த அளவுக்கு வியூ தெரியுதுன்னு சொல்லி தெரில, ஏன்னா ஹெல்மெட் வேறு கீழே இறங்கிடுச்சு. கலைஞர் சிலை, எம்ஜிஆர் சிலை, அப்படியே சிலம்ப கவுண்டர் பூங்கா, அப்படியே நம்ம மலைக்கோட்டை, நாமக்கல் மாநகராட்சி சிலம்ப கவுண்டர் பூங்கா. ம் ஆக்சுவலாக இந்த இடம் வந்து முன்ன எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல சிலம்ப கவுண்டர் பூங்கா க இரு இருந்துச்சு அப்போவும். பட் இந்த இடம் ஃபுல்லாக அந்த பார்க் road ஃபுல்லாக சந்தையாக தான் இருக்கும். அப்போது எங்கள் நைனா கூட்டிகிட்டு வருவார். சனிக்கிழமை சனிக்கிழமை ஆஞ்சநேயர் கோயில் போயிட்டு சந்தைக்கு வருவோம். அது ஒரு காலம். இதான் பார்க் road. நம்ம அப்படியே போகலாம். கோட்டை road. இந்த இதில் இந்த ரைட் சைட் பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு சந்து போதில் இதுதான் நம்ம மலைக்கோட்டைக்கு போகிறதுக்கு வழி. அப்படியே இந்த லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் கோயில் போகலாம். இந்த லெஃப்ட் சைடு போர்டு தெரியுதுன்னு நினைக்கிறேன். லெஃப்ட் சைடு இந்த லெஃப்ட்டில் எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு ரைட் எடுத்தோம்னா நமக்கு ஆஞ்சநேயர் கோயில். அது கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இங்கே வந்து அப்படியே லெஃப்ட்டு, இங்கேருந்து அப்படியே லெஃப்ட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே நேராக போனால் ஆஞ்சநேயர் தெரிவாப்புல, ஆஞ்சநேயர் கோயில். ரைட் சைடு வந்து நரசிம்மசாமி கோயில். இன்றைக்கும் தரிசனம் பண்ண நிறைய பேர் வந்து போயிட்டு தான் இருக்காங்க ஞாயிற்றுக்கிழமை கூட. சொல்லப்போனால் நாமக்கல்குள்ளேயே எடுக்கிற வீடியோ இதுவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன் இன்றைக்கி நான். எங்கெங்க இன்டர்வியூ எடுக்க போகலான்னு பார்த்தா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தர்ட்ட கேமரா வந்து பிடிங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறேன். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காரணம் வரேன்னு சொல்லிடுறாங்க. கடைசி நேரத்தில் மட்டும்தான் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாங்க, வர மாட்டேங்கிறாங்க. இன்னைக்கு சார் ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்காச்சும் கொஞ்சம் நம்ம சவுத்து ஸ்கூலில் கூட்டம் இருக்கும், சரி அப்படியே இன்டர்வியூ எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைட் பார்த்தீங்கன்னா மாநகராட்சி துவக்கப்பள்ளி கோட்டை கோட்டை ஸ்கூல் அந்த பக்கமும் இருக்குது. இது வந்து எலிமெண்ட்ரி ஸ்கூல். அந்த பக்கம் ரைட் சைடில் நம்ம அதை வேறு சொல்ல மறந்துட்டோம். அங்கே உங்களுக்கு தெரியும் ஆல்ரெடி. அங்கே ரைட் சைடில் வந்து ஸ்கூல் இருக்குது, சிக்ஸ்த்து டு டென்த் வரைக்கும் ஹை ஸ்கூல். இதுதான் நம்ம கடைவீதி ரோட்லேருந்து வர road இது. சேல் road வந்துட்டோம். கார்னர் நேர் road பைபாஸில் தான் பஸ் ஸ்டாண்டு. ஆ அப்படியே லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா கேஸ் தியேட்டர்.
Right side A R R S Ahimsa. Okay, ஆக்சுவலாக ஆடியோ கேப்சர் ஆகிட்டு தான் இருக்குன்னு நினைக்கிறேன். நான் செக் பண்ணல, நான் அப்படியே கிளம்பியாச்சு. தனியாக வீடியோ எடுக்க வரும் சலுப்பாக தான் இருக்குது. நான் கூட தம்பி எப்போவுமே இருப்பான். அதை தம்பி தான் போன வீடியோவில் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். தம்பி தான் இல்லை இல்லை, அதனால் வரத்துக்கு கொஞ்சம் ஒரு உத்வேகமே இல்லை, ஒரு ஒரு எனர்ஜி இல்லாமல் தான் இருக்குது. ரைட் சைட் பார்த்தீங்கன்னா எல்எம்ஆர் தியேட்டர், நான் தியேட்ரு, ட்ரெண்ட்ஸ் லைன்ஸ். அதாவது நமக்கு ரொம்ப நாமக்கல்லை பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன், நமக்கு ரொம்ப மோஸ்ட்டாக யூஸ் பண்ணக்கூடிய road பார்த்திங்கன்னா சேலம் road தான். ஏன்னா இங்கே தான் எல்லாமே கடை, ஜவுளி கடையாக இருக்கட்டும், தியேட்டராக இருக்கட்டும், நமக்கு எல்லாமே இங்கே தான். ஹோம் அப்ளையன்சஸ், ஃபர்னிச்சர்ஸ் வாங்குறதுக்கெல்லாம் நம்ம இந்த பக்கம் சேலம் road தான் வந்து ஆகணும். ஸோ அதனால தான் பஸ் ஸ்டாண்டும் இங்கேருந்து கொஞ்சம் சேலம் road பைபாஸில் போட்டாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். எல்லா ஷோரூமும், பைக் ஷோரூமு, கார் ஷோரூமு எல்லாம் இந்த பக்கம்தான். நமக்கு நாமக்கல்லே கொஞ்சம் நாமக்கல்லே கொஞ்சம் வந்து கொஞ்சம் டிராஃபிக்காக இருக்கிற ரோடுன்னு பார்த்தீங்கன்னா சேலம் road தான். மற்ற ஒரு ரோட்டெல்லாம் ஒரு டூ மினிட்ஸ் போனாலே கொஞ்சம் டிராஃபிக் கிளியர் ஆகிடும். இந்த road மட்டும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ், அட்லீஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸாச்சும் ஆகும் டிராஃபிக்லாம் கிளியர் ஆக. இப்போ துறை road பார்த்துக்கிட்டிங்கன்னா வச்சுக்கோங்களேன், அந்த பாலம் வரைக்கும் தான் டிராஃபிக், அந்த பாலம் வரைக்கும் தான் அந்த மெயின் road மாதிரி இருக்கும். திருச்சி ரோடும் சேம் தான். மோகனூர் ரோட்டில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இங்கேருந்து கரெக்டாக ஐயப்பன் கோயில் வரைக்கும் தான் இருக்கும், அந்த அளவுக்கு கூட இருக்காது. கொண்டுசெட்டிப்பட்டி வரைக்கும் இருக்கும் கொஞ்சம். அந்த ஒரு கடைகளாக இருந்து அந்த ஒரு மெயின் road மாதிரி. அப்படியே மோகனூர் ரோட்லேருந்து இப்படி பரமத்தி road வரைக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது போகும். ஏடிசி டிப்போ வரைக்கும் போகும். அது அந்த இது வரைக்கும் போகும் பரமத்தி ரோட்டில். அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா திருச்செங்கோடு road, திருச்செங்கோடு road சொல்லவே தேவையில்லை. அந்த திருச்செங்கோடு road கார்னர் வரைக்கும் தான். அதுக்கப்புறம் ஒரு மெயின் road மாதிரியே இருக்காது அதுவும். சேலம் road பார்த்தீங்கன்னா பைபாஸ் வரைக்குமே சொல்கிற சேலம் road வந்து ஃபுல்லாக மெயின் road மாதிரி தான் இருக்கும். அப்படியே சேலம் ரோட்லேருந்து இந்த பக்கம் வந்தீங்கன்னா வச்சுக்கோங்க சேந்தமங்கலம் road, அதுவும் ஒன்றுமே இல்லை, அந்த ஒரு பெரிய மெயின் road மாதிரியே இருக்காது. அது இங்கேருந்து நமக்கு பஸ்லாம் போகும்போது நமக்கு மேட்டுத்தெரு வழியாக அப்படி போயிடுறதுனால அதுவும் அந்த அளவுக்கு கொஞ்சம் பெருசாக தெரியாது. அவ்வளோ நாமக்கலே இவ்வளோ தான். ஆனால் இதுதான் வந்து எனக்கு நம்ம ஊரில் எனக்கு ரொம்ப பிடிச்சது. டிராஃபிக்கும் ஆகாது, அதே சமயம் நம்ம பரபரப்பாகவும் இருக்குவோம் அந்த இடத்துலலாம். ஆனால் இப்போ அந்த பரபரப்பையே தூக்கிட்டு போயிட்டாங்க, தூக்கிட்டு போய் அங்கே வச்சிருக்கிறாங்க. நானும் போனேன், பட்டு அதான் போன வாரம் போகும்போது கூட அந்த அளவுக்கு அங்கே வந்து ஒரு க்ரௌடாக இருக்க மாதிரி சொல்லி தெரில. அதான் ஆரம்பித்து இப்போ தானே ஒரு ஒன் மந்த் கூட ஆகலையில, ஒரு இன்னையோட இன்னைக்கு போன ஞாயிற்றுக்கிழமை இந்த மூணாவது ஞாயிற்றுக்கிழமை நினைக்கிறேன் ஆரம்பிச்சு. ஸோ அந்த அளவுக்கு இன்னும் க்ரௌடு வந்து இங்கே வரல. ஆனால் போக போக நமக்கு செட் ஆகிடும். போக போக க்ரௌடும் வர ஆரம்பிச்சிடும் இங்கே. ஏன்னா இப்போ தானே ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ road வேறு எந்த அளவுக்கு வியூ தெரியுதுன்னு சொல்லிட்டு தெரில. என் கைக்கு இது தெரிஞ்சால் மன்னிச்சுக்கோங்கப்பா கேமராவில். நான் கேமரா கொஞ்சம் கோணையாக இருக்க மாதிரி ஃபீல் ஆகுது எனக்கு. ம் ஓகே. லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா கரூர் நாற்பத்தி ஒன்பது, ரைட் சைடு பார்த்தீங்கன்னா சேலம் ஐம்பது, அப்படியே பெங்களூர் இரநூத்தி ஐம்பது. ஆக்சுவலாக இந்த இந்த ரவுண்டாக நான் சுற்றிட்டு தான் வரணுமா இல்லை எப்படின்னு சொல்லி எனக்கு தெரியலையே. ரவுண்டாக சுற்றிட்டு தான் வரணும்னு நான் நினைக்கிறேன். ரவுண்டாக நான் சுற்றி தான் போகணும்னு நினைக்கிறேன். அவர் ஒரு டூ வீலர் வந்து இதிலே திரும்பிட்டாங்க. ஓகே. ம் இதுதான் இங்கேயும் ஒரு பஸ் ஸ்டாப், ரெண்டு பஸ் ஸ்டாப் மாதிரி இருக்குது இங்கேயும். ஏன்னா இங்கேருந்து யார் அவ்வளோ தூரம் உள்ளே போய் ஏறுறது? ஆ அதனால் எல்லாம் இங்கேயே ஏறிடுவாங்க போல்.
இங்கேருந்து உள்ளேயே ஒரு one and half two kilometres இருக்கும் நான் நினைக்கிறேன். கரெக்டாக தெரில எவ்வளோன்னு. டவுன் பஸ்ஸு நேராக பார்த்தீங்கன்னா கொல்லிமலை, துறையூர், திருச்சி போகலாம் நேராக. நம்ம ரைட் சைடு எடுத்தோம்னா பஸ் ஸ்டாண்டு. இங்கே ஒரு லெஃப்ட் எடுத்தோம்னா முதலிப்பட்டி பிரிவு. இந்த லெஃப்ட் எடுத்தோம்னா பஸ்லாம் தெரியுதுன்னு தான் நினைக்கிறேன். நமக்கு பின்னாடி எதுவும் வண்டி வரவில்லை. நம்மளும் இந்த ரவுண்டானவே சுற்றிட்டே போவோம். இது எப்படி ரூட் போட்டிருக்கிறாங்கன்னு சொல்லி கரெக்டாக தெரில. அதனால நம்ம ரவுண்டான சுற்றிட்டே போகலாம். ஓகே, தமிழ் அறிஞர் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையம், namakkal மாநகராட்சி என்ட்ரி ஆகிறோம். namakkal மாநகராட்சி. ஓகே. ஆ அந்த நம்ம வேர்டிங்ஸை சொல்லும்போது பழக்கப்பட்டனால அந்த namakkal நகராட்சின்னு அந்த சொல்கிற வேர்டிங்ஸ் தான் நல்லா இருக்குது. இன்னும் கடைலாம் எதுவும் ஓப்பன் பண்ணல. ஒரு மெஸ் ஒன்று வந்திருக்குது, மதுரா மெஸ். இன்றைக்கி டேட் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இப்போ வரைக்கும் ஒரு மெஸ் தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க, மதுரா மெஸ்ன்னு சொல்லிட்டு. உள்ளே கூட எதுவும் கடையில் இல்லைன்னு நினைக்கிறேன். புது பஸ் ஸ்டாண்டு எப்போவுமே நல்லா தானே இருக்கும் எந்த ஊரில் ஆரம்பித்தாலும். ஆ போக போக தான் நம்ம யூசேஜை பொறுத்து தான் இருக்குது. ஓகே, எல்லா பஸ்ஸுமே இருக்குப்பா. அங்கே பஸ் ஸ்டாண்டு வெறிச்சோடி கிடக்குது. ஆ நம்ம பழைய பஸ் ஸ்டாண்ட் இங்கேருந்து அப்படியே ம் இன்சைடு என்னென்ன ஈரோடு பஸ்லாம் இருக்குது போல். இன்சைடில் கொஞ்சம் நிற்போம். இன்சைடு என்னென்ன ஈரோடு பஸ்ஸு, மோகனூர், கரூர். ம் ஓகே, அது அப்படியே நம்ம அந்த இதுக்கு போவோம். இன்னும் எந்தெந்த பஸ் எங்கெங்கே நிற்கிதுன்னு சொல்லி தெரில. மேலே இந்த பக்கம் சேலம், சேலம் பஸ்லாம், ராசிபுரம் பஸ்லாம் இந்த பக்கம் போல். சேலம், கோவை, திருச்சி, ஈரோடு, ராசிபுரம், கொல்லிமலை, காட்டுப்புத்தூர் அதெல்லாம் இந்த பக்கம். ஓகே, இந்த பக்கம் வந்து டவுன் பஸ்லாம் போல். இங்கே வந்து டவுன் பஸ் நிற்கும் போல். பதிமூணாம் நம்பர் நகர பேருந்துகள் நிற்கும் இடம் இந்த பக்கம். ஓகேவா?
நம்ம அப்படியே இங்கே வந்து ஒரு கட்டபொம்மன் ஆரம்பிச்சிருக்காங்க ஹோட்டல் இந்த பக்கம். ஓகே, இந்த பக்கம் எதுவும் அந்த நம்ம முன்னாடி போட்டிருக்க மாதிரி போர்டு முன்னாடியே போட்டிருக்காங்க, வேறு எங்கேயும் இல்லை போல். சரி.